ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னிக்கிட்ட வந்து கண்மணி சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, நீங்கள் அவங்க பேசுறது எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்தால் நான் பொறுமையாக பேசி அவருக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகம் மாதிரி அந்த பிளேஸில் ஒருத்தர் நிற்கிறாரு. அவங்க மேலே கார் இடிக்கிற மாதிரி வருது. சக்தியும் அன்பும் காப்பாற்றுறாங்க. சக்தி வந்து சண்முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என் பேர் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணுறாங்க. சக்தி வந்து சண்முகத்துக்கு வீடியோ கால் பண்ணி கார்த்தியை வந்து காட்டுறாரு. சக்தி அன்பும் நல்லா க்ளோஸ் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி அன்பு வந்து சொல்கிறாரு, எங்கள் அக்கா ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க, அவங்கள தான் நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஒய்ஃப்க்கு தெரியுமா இருக்கும், வாங்க போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து இன்ட்ரோ கொடுக்குறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, உங்கள் அக்காவை அடித்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் அக்காவை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாரு. அந்த பிளேஸ்க்கு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, உங்கள் அக்கா வந்து இந்த மாதிரி கற்பாம்பூச்சி போட பார்த்தாங்க, அதனால தான் அந்த பொண்ணை அடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அன்பு வந்து பொன்னிக்கு வந்து thanks சொல்கிறாரு, எங்கள் கான்ட்ராக்டை வந்து நீங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சக்தி பொன்னி எதுக்காக அந்த பிளேஸ்க்கு வந்தாங்கன்றதை வந்து அன்பு கிட்ட சொல்கிறாங்க. சக்திக்கு வந்து ஒரு ஐடியா வருது, நம்ம ஏன் ஃபேக்காக ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அரேஞ்ச் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அங்கே வர மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்ட் கிட்ட வந்து நம்பர் கேட்டிருப்பாங்க. கண்மணி வந்து ஏஜென்ட் நம்பர் வாங்கி கொடுக்குறாங்க. சக்தி வந்து பேசுறாரு, அன்பும் பேசுறாரு. அது வந்து அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நம்பிடுறாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அவங்க வரமாட்டாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. சக்தியும் பொன்னியும் ரூமுக்கு வராங்க. பொன்னி வந்து சக்தியை வெளியில படுக்க சொல்றாங்க. சக்தி வந்து வெளியில படுக்கிறாரு. பார்த்தா மழை பெய்யுது. பொன்னி வந்து சக்தியை ரூம்குள்ள கூப்பிட்டுக்கிறாங்க. சக்தி வந்து ஹாப்பி ஆயிடுறாரு. சக்தி வந்து நான் ப்ரூஃப் பண்றதுக்கான எல்லா ஹெல்ப்பும் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் ப்ரூஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. நீ எல்லாமே ப்ரூஃப் பண்ணிட்டு நம்ம வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க பேச வேண்டியப்போ பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. இதுக்கு மேலே நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் ரூம்ல விட்டு வெளில போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சக்தி அமைதியா தூங்குறாரு. Thank you.